Hi friends, welcome to my style cooking channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கடையில் வாங்குகிற தேங்காய் பர்ஃபியை வீட்லேயே பாகுபதம்லாம் செக் பண்ணாமல் ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த தேங்காய் பர்ஃபியை பிகினர்ஸ் கூட ரொம்ப சுலபமாக செய்யலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தேங்காய் பர்ஃபி எப்படி செய்யுதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் my style cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த ரெசிபிக்கு ஒரு சின்ன லைக் கொடுத்துருங்க. வாங்க இப்போ இந்த தேங்காய் பர்ஃபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தேங்காய் பர்ஃபி செய்யறதுக்காக மீடியம் சைஸில் 2 தேங்காய் எடுத்துக்கோங்க. அதை உடச்சிட்டு மேலே இருக்கிற ஓட்டெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் உள்ள ஒரு ப்ரௌன் கலரில் தோல் இருக்கும்ல, அதை வந்துட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ண தேங்காய் பீசஸை மிக்சி கப்பில் சேர்த்துக்கோங்க. வாசனைக்காக இது கூட 6 ஏலக்காவும் சேர்த்துக்கலாம். மிக்சி கப்பை க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. தேங்காய் பீசஸ் 1 2 அரைப்படாமல் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லா தேங்காயுமே அரைச்சிட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் அப்படின்னா பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க. தேங்காவை அரைச்சதுக்கப்புறமா இந்த தேங்காய் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்றத ஒரு கப்பு அப்படின்னா கிளாஸால் மெஷர் பண்ணிக்கோங்க. தேங்காவை இந்த மாதிரி அரைச்சதுக்கு அப்புறம் தான் அது எவ்வளோ இருக்குது அப்படின்றத மெஷர் பண்ணிக்கணும். அப்போ தான் அதுக்கேற்ற மாதிரி சர்க்கரை வந்து ஆட் பண்ண முடியும். ஓகே, அடுத்தது வந்துட்டு பர்ஃபி செட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு ட்ரே எடுத்துகிட்டு அதுக்குள்ளே நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. நெய்க்கு பதிலாக எண்ணெய் கூட அப்ளை பண்ணிக்கலாம். எண்ணெய் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஒன்று தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க, அப்படின்னா எந்த ஒரு வாசனையுமே இல்லாத எண்ணெயை அப்ளை பண்ணிக்கோங்க. ட்ரேயில் நெய் அப்ளை பண்ணதுக்கப்புறமா இப்போ இதை ஒரு பக்கம் அப்படியே வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு அதில் 1/2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் மெல்ட் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய் துருவல், அதை வந்துட்டு பேனில் சேர்த்துக்கலாம். எனக்கு வந்துட்டு கரெக்டாக 2 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் கிடச்சிது. இப்போது இந்த தேங்காய் துருவலை ஒரு 5 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வதக்கிக்கலாம். தேங்காயோட ஈரப்பதம் போகணும் அப்படின்ற அவசியம் இல்லை. பாதி அளவுக்கு வதக்கி விட்டீங்க அப்படின்னாலவே போதும். இப்போ பாருங்கள், 5 நிமிஷம் வதக்கி விட்டதுக்கப்புறம் தேங்காய் வந்துட்டு பாதி அளவுக்கு வதங்கி வந்திருக்கு. இப்போ இதில் வந்துட்டு 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. தேங்காவை மெஷர் பண்ணோம்ல அதே கப்பில் 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பேன் அடுப்புலேருந்து இறக்குற வரைக்குமே ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. சர்க்கரை சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா இப்போ இதில் வந்துட்டு 1/4 கப் அளவுக்கு காய்ச்சின பால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பால் சேர்த்ததுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா சர்க்கரை கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி தண்ணியாக ஸ்டார்ட் ஆகும். நம்ம கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா திரும்ப கொஞ்சம் கொஞ்சமாக அது கெட்டியாக ஸ்டார்ட் ஆகும். பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் சர்க்கரை ஃபுல்லாக கரைஞ்சி நல்லா தண்ணியாக இருக்குது. இப்போ இதில் வந்துட்டு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கலாம். பால் பவுடர் இல்லை அப்படின்னா அதை அப்படியே ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பால் பவுடர் சேர்த்தோம் அப்படின்னா டேஸ்ட் இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். பால் பவுடர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேங்காய் மிக்சர் வந்துட்டு இடையில இடையில கலந்து விட்டால் மட்டும் போதும். கைவிடாமல் கண்டினியூஸாக கலந்து விடணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அடி பிடிக்காத அளவுக்கு மட்டும் இடையில இடையில கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு இந்த தேங்காய் மிக்சர் வந்துட்டு கொஞ்சம் கெட்டியாகி வந்திருக்கு. பட் இது இன்னுமே நல்லா கெட்டியாகணும். அது வரைக்கும் நம்ம வந்து குக் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்ததை விடவே தேங்காய் மிக்சர் இப்போ நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. இந்த டெக்ஸ்சருக்கு வந்ததுக்கப்புறம் பக்கத்துலேயே நின்று கொஞ்சம் கைவிடாமல் கலந்து விட்டுக்கோங்க.
கைவிடாமல் கலந்து விட்டோம் அப்படின்னா இந்த அளவுக்கு பேனில் ஒட்டாமல் நல்லா ஒன்று திரண்டு வருது இல்லை, இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதை அப்படியே ட்ரேக்கு மாற்றிக்கலாம். ட்ரேக்கு மாற்றிட்டு உடனேவே அந்த சூடு ஆறுறதுக்குள்ளே இந்த மாதிரி சமப்படுத்தி விட்டுக்கோங்க. தேங்காய் மிக்சர் வந்துட்டு பேனில் ஒட்டாமல் ஒன்று திரண்டு வருது இல்லை, அப்போவே டக்குன்னு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு உடனே ட்ரேக்கு மாற்றிட்டு சமப்படுத்தி விட்டுக்கணும். கொஞ்சம் லேட் ஆச்சு அப்படின்னா கூட தேங்காய் மிக்சருடைய கன்சிஸ்டன்சி மாறிடும். அதுக்கப்புறம் உதிரி உதிரி ஆகிடும், நம்மளால் இந்த மாதிரி செட் பண்ண முடியாது. தேங்காய் மிக்சரை ட்ரேயில் போட்டு செட் பண்ணதுக்கு அப்புறமா அது மேலே வந்து கருப்பு திராட்சை அப்படின்னா வேறு எதனா நட்ஸ் வச்சுக்கோங்க, பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போது இந்த தேங்காய் பர்ஃபியோட சூடு கொஞ்சம் லைட்டாக கை பொறுக்கிற சூட்டுக்கு ஆறுற வரைக்கும் அப்படியே சூடு ஆற விட்டுடுங்க. கை பொறுக்கிற சூட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக ஹார்டாக இருக்கும். அந்த ஸ்டேஜ்லேயே நமக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் இந்த பர்ஃபியை கட் பண்ணிக்கலாம். பர்ஃபியோட சூடு ஆறுனதுக்கப்புறம் கட் பண்ணோம் அப்படின்னா கட் பண்ணுறதுக்கும் கஷ்டமாக இருக்கும். அண்டு நம்ம கட் பண்ணுற ஷேப்லேயே அது வருமா அப்படின்றதும் கொஞ்சம் டவுட்டு தான். அதனால் கொஞ்சம் கை பொறுக்கிற சூட்டுக்கு இருக்கும்போதே பர்ஃபியை கட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் செஞ்சு காமிச்ச இதே மெத்தடில் நீங்கள் தேங்காய் பர்ஃபியை செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் கூட சொதப்பாமல் அவ்வளோ பர்ஃபெக்டாக வரும். பிகினர்ஸ் கூட ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இப்போது ஒரே ஒரு தேங்காய் பர்ஃபி மட்டும் எடுத்து பார்க்கலாம், அது எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்கு அப்படின்றத பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுதில்ல எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த தேங்காய் பர்ஃபி பார்க்கும்போது மேலே ஹார்டாக இருக்கிற போல் இருக்கும், ஆனால் அதை ரெண்டாக புக்கும்போதும் சரி நம்ம சாப்பிடும்போதும் சரி அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட நாளைக்கு மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.